நடந்த சம்பவத்தை நாம் இப்போது நாடகமாக காணலாம். அந்நாட்களில் இந்தியா இந்நாட்களில் இருந்தது போல பல பகுதிகளாக பிரிக்கப்படவில்லை. நூற்றுக்கணக்கான பழங்குடி இனத்தவர்களை உள்ளடக்கிய அந்த பகுதி அசாம் என்று அழைக்கப்பட்டது. அங்கு நாகா என்ற பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வந்தனர். காட்சி ஒன்று நாகா இன மக்களின் பழக்க வழக்கத்தை காட்சிப்படுத்துகிறது. நாகா இன மக்கள்.
தரி பல தல ஹபே ந மரணே தரி சர்ச்சில என்ன நடக்கும்? ஏ தார்மி சர்ச்சில என்ன நடக்கும்? கும புக்காமா. ஆ ஆ
ஐயா, எனக்கு இன்னொரு தலை கிடைச்சிருச்சு.
ஆஹா, தலை கிடைச்சிருச்சா? தலை கிடைச்சிருச்சா?
ஆமா,
இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். இது எத்தனை தலை பண்ணி கொண்டு வந்துருக்கு நீங்க?
இது வரைக்கும் பத்தொன்பது தலை இருந்துச்சு, இது இருபதாவது தலை.
ஆஹா, ஓ, இப்போ தான் நம்ம தம்பி கல்யாணம் முடிக்கிறதுக்கு சரியான ஆளா இருக்குது. ஏன்னா நம்ம இருபது தலை யாரு வெட்டுறாங்களோ அவங்க தான் கல்யாணம் பண்ணி முடிக்கிறதுக்கு சம்மா இருக்கும். நீங்க கல்யாணம்
காட்சி இரண்டு. இப்படிப்பட்ட கொடூரமான ஆதிவாசிகளின் மத்தியில் இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் சமாதானத்தையும் அறிவிக்க இங்கிலாந்து தேசத்தின் வேல்ஸ் பகுதியிலிருந்து மிஷனரிகள் இந்தியாவுக்கு வருகை புரிகின்றனர்.
ஆயரே, இந்த மக்களை பாருங்கள், எவ்வளவு கொடூரமானவர்களா இருக்கிறார்கள். நம்முடைய தேசத்து வேல்ஸ் தேசம் எவ்வளவு செழிப்பாக இருக்கிறது. இவர்கள் படிப்பறிவு இல்லாமல் ஒரு மூடத்தனத்துக்குள்ளே இருக்கிறார்களே. இவர்களை சந்திக்க, நம்மளை சந்தித்த ஆண்டவர் இவர்களையும் சந்திக்க மாட்டாரா? இந்த மக்களை நம்ம சந்தித்து அவர்களிடம் சுவிசேஷம் அறிவிப்போம்.
இதுவரை வழிநடத்தின ஆண்டவர் இனிமேலும் நம்மளை வழிநடத்துவார்.
ஏசு நல்லவர், ஏசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், என்றென்றும் மாறாதவர்.
அவர் என்றென்றும்
அங்க பாருங்க, ஒரு குடும்பம் வந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு ஆண்டவரை பத்தி நம்ம சொல்லலாம்.
வாருங்கள்.
பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நீங்க கண்டிப்பா விசுவாசிக்கணும். அவர் உங்களுடைய பாவங்களுக்காகவும் நம்மளுடைய எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அவர் தன்னுடைய சொந்த ரத்தத்தையே சிலுவையில கொடுத்து நமக்காக மரித்தாரு. அவரை நீங்க கண்டிப்பா விசுவாசிக்கணும்.
நீங்கள் யார் முத? நீங்கள் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. எதுக்காக நீங்கள் ஏசாமி யார்? அவங்க எங்களுக்கு எவ்வளவோ தெய்வம் இருக்குது. நாங்கள் எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டுருக்கோம். எங்கள் தலைவர்கிட்ட கேட்டாருன்னா எத்தனை தலையினால் உருட்டுவார். அவ்வளோ ரத்தத்தை பார்த்தவர் நீங்கள் என்ன ரத்தம் சிந்தினாரு, பாவத்தை மன்னிச்சாருங்கிறீங்க. யார் அது?
உங்க தலைவர் சிந்துறதெல்லாம் மத்தவங்களோட ரத்தம். இது வந்து அவர் ஏசப்பாவுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினாரு. அவர் வந்து ரொம்ப ரொம்ப அன்பா, அந்த அன்புனாலதான் நம்ம எல்லாரையும் ஆண்டவர் தாங்கிட்டு இருக்காரு. நீங்க கண்டிப்பா ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கணும். அப்போ உங்க குடும்பத்துல இருக்க கஷ்டங்கள், அந்த பாவங்கள் எல்லாமே நீங்கி போகும். நீங்க ஆண்டவரை முழு மனதோட விசுவாசிக்கும் போது நிச்சயமா உங்க குடும்பத்துல ஒரு மாற்றம் உண்டாகும்யா.
நீங்கள் சொல்லும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. மனசுக்குள்ளேயும் ஒரு உற்சாகம் இருக்குது. நாங்கள் அதை யோசிக்கிறோம்.
நீங்க கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க, கூடி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை கொண்டு வருவார்.
சரி, நான் எழுதி சொல்லுவேன்.
காட்சி மூன்று. நாக்சேவ் அவரது குடும்பம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுதல்.
அவங்க சொன்னதை நானும் பார்த்தேன். யாருன்னே தெரியாதவங்க நம்ம மேலே இவ்வளோ அன்பாக வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க. நமக்காக ரத்தம் சிந்தினாரு, நமக்காக ஜீவனை கொடுத்தாருன்னு அவங்க சொல்லும்போது எனக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், ரொம்ப புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. அந்த தெய்வத்தை நம்மளும் ஏற்றுக்கிட்டா தான் என்ன?
ஆமாங்க, நம்ம தலைவர் கூட ஏன்னா என்ன மற்றவங்க தலையை தான் வெட்டி வெட்டி கொண்டு வந்து ஏன்னா ரத்த பலி செலுத்துனாங்க. ஆனா அவங்க சொன்ன ஏசப்பா நம்மளுடைய பாவங்களுக்காக அவருடைய சொந்த ரத்தத்தையே சிந்தினாருன்னு சொன்னாங்கங்க. அதனால நம்ம அந்த தெய்வத்தையே நம்ம ஏத்துக்குவோங்க.
நம்ம ஏற்றுக்கிட்டே சந்தோஷம். அது போல் நம்ம ஜன மக்கள் எல்லாத்துக்கும் அந்த தெய்வத்தை பற்றி நம்ம சொல்லணும் குடும்பமாக.
ஆ சரிங்க, கண்டிப்பா சொல்லுவோங்க. இப்பயே கூட போய் சொல்லுவோம்.
கண்டிப்பா நம்மளும் சொல்லுவோம்ப்பா.
ஆ வாங்கப்பா போவோம்.
காட்சி நான்கு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாக்சேங் தன் நாகா இன ஜனங்களுக்கு அவர்களை அறிவிக்கிறார்.
அவங்க கூப்பிடணும்.
இதை அறிந்த நாகா இன தலைவன் நாக்சேங்கையும் அவர் மனைவி அவரது மனைவி பிள்ளைகளை அழைத்து வர கட்டளையிடுகிறார்.
இவர் தான் கூப்பிட சொல்லுவார்.
சேனாபதி, நாக்செங் குடும்பத்தாரை அழைத்து வாருங்கள்.
சொல்லுங்க. அழைத்து வருகிறேன் உடனே. வாருங்கள், தலைவர் கூப்பிடுகிறார்.
தலைவரே சொல்லுங்க தலைவரே.
என்ன நாங்செங், நம்ம இனத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் வழிபடுற விட்டு யாரோ இயேசுவாமல அவரை பத்தி அவரை வணங்கிக்கிட்டு அவரை பத்தி அறிவிச்சுக்கிட்டு இருக்காமல. வேண்டாம், விட்டுரு. என் கட்டளை மீறினா தண்டனை மரணம் தான் நிச்சயம்.
ஆமா,
தலைவரே, நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு கேட்குது. ஆனால் அந்த தெய்வத்தை நான் கேட்கும்போது அவங்க சொல்லும்போது எனக்கே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு தலைவரே. நானும் எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டுருக்கோம், ஆனால் எனக்கு அந்த சந்தோஷம் வந்ததே இல்லை. இந்த தெய்வத்தை நாங்கள் தேடும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தலைவரே.
நம்ம குலதெய்வத்தை நீ இப்படி செய்வது தவறு.
என் த- என் கோபத்தை தூண்டாதே, வேண்டாம், விட்டுவிடு. இல்லை என்றால் மரணம் நிச்சயம். முதலில் உன் பிள்ளைகளை கொன்று விடுவேன்.
இயேசுவின் பின்னே
போக துணிந்தே, பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
இயேசுவின்
நான் என் இவ்வளவு கூறியும் என் கட்டளை கீழ்ப்படியாத இவனை முதலில் இவன் பிள்ளைகளை கொன்று போடும்.
உடனே கொன்று விடுகிறேன் தலைவரே.
என் பிள்ளைகள், ஐயோ என் பிள்ளைகள், ஐயோ என் பிள்ளைகள். ஏசப்பா.
கொன்று விட்டேன் தலைவரே, உங்களுடைய கட்டளைப்படி நடந்தது.
என்ன நாங்செங், உன் பிள்ளைகளை இழந்து விட்டாய். இப்போதாவது விட்டுவிடு, இயேசுவை பற்றி அறிவிப்பதை விட்டுவிடு.
யாரில்லை எனினும் பின் செல்லுவேனே,
செல்லுவேனே, யார் இல்லை எனினும் பின் செல்லுவேனே, யார் இல்லை எனினும் பின் செல்லுவேனே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
இவன் இவன் பிள்ளைகளை கொன்றும் இவனுக்கு புத்தி வரவில்லை. அவன் மனைவியை தலையை கொய்து விடு.
உடனே செய்து விடுகிறேன். இவர்கள் திருந்தவே மாட்டார்கள்.
உலகம் என் முன்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
மனைவி மக்களை இழந்து உனக்கு புத்தி வரவில்லை. இவனையும் கொன்று விடுங்க.
உடனே கொன்று விடுகிறேன்.
கொண்டு விட்டேன் தலைவரே.
என் கோபம் தணியவில்லை.
காட்சி ஐந்து. தலைவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான்.
என்ன இது? இந்த நாங்சிங் ஏன் இப்படி அவன் பிள்ளைகளையும் மனைவியையும் இழந்து அவனும் சாகும்போது கொஞ்சம் கூட அவன்கிட்ட பயம் தெரியலையே. ஒருவேளை அந்த இயேசு கிறிஸ்து உண்மையான ஆண்டவராக இருப்பாரோ? உண்மையான ஏன் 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 ஏன்
ஏன் எனக்கும் அதே தான் தோணுது. ஏன் ஏன் தெரியலையே?
ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அவன் பயம் இல்லை, அவனுக்கு பயம் இல்லைன்றத
இந்த விதத்துல ரெண்டாயிரம் ம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இயேசு கிறிஸ்துக்காக தன் மனைவி பிள்ளைகளை இழந்து அவனும் உயிரோட விட்டானே. அவன் இறந்தும் அவன் முகத்தில் அந்த பயம் தெரியவில்லையே. ஒருவேளை ஏன் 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 ஒருவேளை அவர்தான் உண்மையான தெய்வமா இருப்பாரோ?
ஏன் ஏன் அதான் எனக்கும் தெரியல. என்ன காரணம் இருக்கலாம், பாப்போம்.
காட்சி ஆறு. இயேசு கிறிஸ்து ஊர் தலைவனுக்கு தரிசனம் கொடுக்கிறார்.
மைக் மைக் வந்து
நான் தான் இயேசு கிறிஸ்து. உனக்காகவே உன் பாவத்தை மன்னிக்கிறதுக்காக என் சொந்த ரத்தத்தை சிந்தி நான் மரிச்சிருக்கேன். மகனே, நீ என்னை ஏற்றுக்கொள்வியா?
அப்படி ஏற்றுக்கொள்கிறேன்.
என்னை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, என் பாவங்களை மன்னித்து என்னை கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன்.
மன்னி.
காட்சி ஏழு. தலைவன் தன் ஜனங்களுக்கு இயேசுவை அறிவிக்கிறார்.
நேற்று நாங்சிங் வணங்கிய தெய்வம் இயேசு கிறிஸ்து என்னை நேரில் காட்சியளித்தார்.
ஆமா,
அவர்தான் உண்மை உண்மையான தெய்வம் என்று நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன்.
ஆமா,
நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் உண்மையான கடவுள்.
உண்மையான தெய்வம். நேரில் பார்த்தோம். ஏற்றுக்கிறீர்களா? சந்தோஷம், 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 சந்தோஷம்.
சந்தோஷம், மகிழ்ச்சி, சந்தோஷம்.
இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
நான் துணிந்தே இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே துணிந்தே, இயேசு நான் பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் பின்னோக்கே நான், என்
உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
என் முன்னே உலகம் என் முன் சிலுவை என் சிலுவை என் முன்னே, பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் பின்னோக்கே நான்.
இந்த பாடல் உருவாகிய சரித்திரம்தான் இது. இதுதான் தேவனின் மாபெரும் வல்லமை. இந்த நாகா இன ஜனம் நாகா இன மக்கள் தற்போது வாழ்ந்து வரும் பகுதிதான் நாகாலாந்து. இந்த நாகாலாந்து தான் இந்தியாவின் முழுமையாக கிறிஸ்தவர்கள் உள்ள ஒரே மாநிலம். அன்பானவர்களே, நாமும் நாம் இருக்கிற இடங்களில் மிஷினரிகளாய் செயல்படுவோம். இந்திய தேசம் இயேசுவின் தேசமாய் மாற தீவிரமாய் இயேசுவின் அன்பை அறிவித்திடுவோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.